T நகரில் லொக்கேட்டாக இருக்க ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் விற்பனை நிலையத்துக்கு நேரடியாக சென்றோ இல்லை அவங்களுடைய காண்டாக்ட் நம்பர் நம்ம ஸ்க்ரீனில் தெரியுது, இந்த காண்டாக்ட் நம்பர் மூலயமா நீங்கள் தொடர்பு கொண்டோ ஆன்லைன்லேயுமே வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான ராசி கற்களை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிகழ்ச்சியில் இப்போ காலர்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்,
ஐயா.
சொல்லுங்க, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நான் சென்னையிலேருந்து கூப்பிட்றேங்க மேடம்.
ஓகே, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
நான் ஒரு ரெண்டு பேருக்கு கேட்கணும் மேடம், பையனுக்கும் பொண்ணுக்கும்.
ம் சரி, ஃபர்ஸ்ட் உங்க பையனுடைய பிறந்த தேதி மற்றும் நேரம் சொல்லுங்க.
நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி ஏழுங்க.
ம்
காலையில் எட்டு ஐம்பத்தொன்று.
ஓகே, ஜனவரி நாலு, ஒரே நிமிடம் சார். ஜனவரி நாலு ரெண்டாயிரத்தி ஏழு.
ஆமாங்க, காலையில் எட்டு ஐம்பத்தொன்றுக்கு பிறந்தான்.
Okay,
புனர்பூச நட்சத்திரம்.
eight fifty one A M,
ஆமாம் ஆமாம்
நாலாம் தேதி ஒன்றாம் மாதமா?
ஒன்றாம் மாதம் Two thousand seven year.
sir.
Two thousand seven காலையில்
ம் எயிட் ஃபிஃப்டி ஒன் ஏஎம்க்கு பிறந்திருக்காங்க. என்ன கேள்வி கேட்க போறீங்க மகனுக்கு?
அவன் டாக்டர் படிக்கிறாங்க, எம்பிபிஎஸ் படிக்கிறான்.
ஓகே, ம்
படிப்பு ரொம்ப கஷ்டப்படுறான். அது இப்போ நல்லபடியாக படித்து வரணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
Okay, super. So M B B S வந்து ஜாயின் பண்ணிட்டாரு போல, ஆனால் வந்து படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாங்களாம். ஸோ கரெக்டாக படிச்சுட்டு வரா, டாக்டர் ஆயிடுவாரா அப்படின்றது ஒரு தந்தையோட கேள்வியாக இருக்குது. எப்படி குருஜி?
இங்கே வந்து குரு அங்காரகன் ரெண்டு நல்லா இருக்குது. கன் கன்ஃபர்மாக படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் வாழ்க்கையிலே காதலுக்கு எப்பவும் உழக்கூடாது. இது ஒரு காதலுக்கு உழுது மாதிரி இருக்குது, உழக்கூடாது.
ம் ஓகே
அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள அவங்க தலைமையில் அதிக அதிகமாக ப்ரெஷர் போடக்கூடாது.
ஓகே ஓகே ம்
படுறா படுறா படுறான்னா நீங்கள் அதிகமாக ப்ரெஷர் போடக்கூடாது. நீங்கள் அவர் படிக்கணும்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், புதன்னு ரொம்ப நல்லா இருக்குது, புதன் கூட குரு நல்லா இருக்கிறார்.
ம்
அதனால தான் நான் சனி கெட்டுக்கிறார், அதனால தான் இப்படி ப்ராப்ளம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிருக்கிறாரு.
ஓகே ஓகே ம் ம்
சனியோட திசை நடந்துருக்குது, எட்டுல சனி இருக்கிறார், எட்டில் மறி கூட இருக்கிறார். லக்னாதிபதி எட்டில் இருந்தால் அதிகமாக அவனுக்கு Success வேணும்னா கண்டிப்பாக பச்சை மற்ற கனக புஷ்பராக, பச்சைன்னு கூட போட்டு கனக புஷ்பராக ரெண்டு போட்டால் சின்ன கல்ல ஒரு டாலராக போட்டால் போதும், கழுத்தில் படிப்பு டக்குன்னு ஏறிடும்.
ம் ம்
குரு புதனை ஆக்டிவேட் பண்ணிக்கணும்.
ஓகே.
குரு கிரகனும் புத கிரகனும் ஆக்டிவேட் பண்ணிட்டால குருவன்னா வந்து கனக புஷ்பராக, பச்சைன்னா புதன், இந்த ரெண்டும் ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா இப்போது நீங்கள் கனக புஷ்பராக போட்டுக்கிட்டா ஆலங்குடி குரு பகவானே ஓ நம் கூடவே இருக்க மாதிரி, துணையவே இருக்க மாதிரி.
ம்
இப்போ ரஜினிகாந்த் சொல்லுவார், கடவுளே நம்ம பக்கம் இருக்கிறான்னா அந்த ஸ்டோன் இருந்துச்சுன்னா குரு பகவான் இருக்க மாதிரி.
ம் ஓகே.
இந்த பச்சை போட்டால கூட மீனாட்சி அம்மன் அனுகிரகம் கிடைக்கும்.
ம்
மீனாட்சி அம்மன் பச்சை வந்து மீனாட்சி அம்மனோட புதனோட சேர்த்து மதுரை மீனாட்சி. அதனால தான் யாரெல்லாம் கட்சி ஆரம்பித்தாலும் கூட மதுரைக்கு போயிடுவார். இங்கே வள இருக்கிறதெல்லாம் சென்னையில் தான், ஆனால் ஸ்டார்ட் பண்ணதெல்லாம் மதுரையில் தான். அந்த மாதிரி தான் பச்சை வந்து புதன் மீனாட்சி அம்மன், இந்த ரெண்டு போட்டாலும் Success கண்டிப்பாக வரும்.
அருமை. ஸோ அடுத்து உங்களுடைய மகளுக்காக கேட்கணும்னு சொன்னீங்க, லைன்ல இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் மேடம்.
சொல்லுங்க சார்.
பொண்ணு வந்து இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத் ரெண்டாயிரத்தி எட்டு.
ம் இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி எட்டு,
இரு இருபத்தி நாலு
ஆமாம், காலையில் பத்து இருபத்தொன்று.
March twenty four two thousand eight. எந்த நேரத்தில் பிறந்தாங்க?
காலையில் பத்து இருபத்தொன்று ஏஎம்ங்க. சுவாதி நட்சத்திரம்.
டென் டுவெண்ட்டி ஒன் ஏஎம்
இருபத்தி நாலு மூணு
இரு எட்டு.
ரெண்டாயிரத்தி எட்டு, டூ தௌசண்ட் எயிட்.
டைமிங்ஸு
பத்து இருபத்தொன்று ஏஎம் மாலை காலையில்.
Ten twenty one A M.
ten twenty.
Twenty one A M. Okay, மகளுக்காக என்ன கேள்வி?
பொண்ணு டாக்டர் படிக்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டே இருக்குங்க, கொஞ்சம் தடங்கலாகவே இருக்குது.
ஓகே, நீட் ஏதாவது எழுதியிருக்காங்களா?
நீட்டு ஆ நீட்டு எழுதி எழுதி கிடைக்க மாட்டேங்குது.
ஓகே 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 இது வரைக்கும் எத்தனை வாட்டி எத்தனை தடவை அட்டெம்ப்ட் பண்ணியிருக்காங்க?
அது அதுக்கு தான் ஒரு வாட்டி தாங்க பண்ணாங்க, இந்த வாட்டி கிடைக்கல. இந்த வாட்டி கொஞ்சம் டஃப் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. ஸோ மகளுக்குமே வந்துட்டு சேம்.
டுவெல்த்தில் நல்ல மார்க் எடுத்தாங்க, நீட்டு தான் டாக்டர் கிடைக்கும்.
ம் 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 ஸோ மகளுக்குமே சேம் டாக்டருக்கான படிப்பு வந்து கிடைக்குமா எப்படி அப்படின்றது தான் கேட்குறாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த உலகத்தில் இந்த திருவாதிரை, சுவாதி, சதை, அஸ்வினி, மக்கா, மூல நட்சத்திரத்தில் பறக்கக்கூடாது. இந்த ஆறு நட்சத்திரத்தில் பிறந்து ரொம்ப பிரச்சனைகள் மாட்டிக்குவோம்.
ம்
கண்டிப்பாக இது ஆகாது சார். சார் நீங்கள் கேட்டது நடக்காது கண்டிப்பாக, அது ஆகாது சார்.
ஆ சொல்லுங்கள் சார். ஆஹா
வே வேறு ஏதாவது படிக்க சொல்லுங்கள் சார்.
சரிங்க.
ஓகே
அழைப்புக்கு நன்றி. அடுத்த காலத்தை பேசிடலாம். வணக்கம்,
ஹலோ
சொல்லுங்க, எங்கேருந்து கால் பண்றீங்க?
மேடம், நான் இங்கே குன்னத்தூர் திருப்பூர் மாவட்டத்தில் இருந்துங்க.
சரி, யாருக்காக கேள்வி கேட்க போறீங்க?
எனக்காக தானுங்க.
சொல்லுங்க, முதல்ல உங்களுடைய பிறந்த தேதியை சொல்லுங்க.
பிறந்த தேதிங்க மேடம் இருபத்தி ரெண்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று.
இது
இருபத்தி ரெண்டு எட்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி டூ. எந்த வருஷம் சார்?
ஆமாங்க. எழுபத்தொன்னுங்க.
Nineteen seventy one.
ஆமாங்க
ஓகே, எந்த நேரத்தில் பிறந்தீங்க?
மேடம். நாலு மணி முப்பத்தொம்பது நிமிஷம் ஏஎம்.
நாலு முப்பத்தி ஒன்று ஏஎம்ங்களா?
ஆமாங்க
ஃபோர் தேர்ட்டி ஒன் ஏஎம். என்ன கேள்வி கேட்க போறீங்க?
மேடம். நம்மளுக்கு தொழிலே எதுவும் அமையலை, விவசாயம் ஒன்றுமே சரி வர மாட்டேங்குது, செலவு தான் அதிகமாகுது.
விவ விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, விவசாயம் பண்ணுறேங்க மேடம்.
ஓகே
ஒன்றுமே வருமானம் இதாக மாட்டேங்குது, செலவு தான் அதிகமாகுது வரவுக்கு மேலே.
ஓகே ஓகே ஸோ விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, தொழிலில் முன்னேற்றம் இல்லைன்னு கால் பண்ணியிருக்காங்க குருஜி.
சார் நீங்கள் என்ன ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
திருப்பூர் மாவட்டம்.
சார் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்க.
ஓகே, என்ன ராசி,
சிம்ம ராசிங்க சார்.
என்ன நட்சத்திரம்?
பூரங்க.
ஓகே, எந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க இது வரைக்குமே?
சார் நாங்கள் இங்கே குலதெய்வம் போயிட்டு இருக்கிறோங்க.
ஆ
குலதெய்வ கோயிலுக்குங்க, பெரியநாயகி அம்மன்.
ஓகே. அப்பா இப்போ சி சிம்ம ராசியில் பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கூட Success கம்மி தான் எப்போவுமே. ஏன்னா சூர் சூரியனோட ராசியில் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடாது.
ம்
ஆனால் அப்பா அப்பா வந்து சேர்த்து வச்சிருவார்.
சரிங்க சார்.
அப்பா போனதுக்கப்புறமா வீடு லாஸ் ஆகி போயிடும். என்ன சார்?
என்னங்க என்னங்க சார்?
அப்பா ஏதாவது சேர்த்து வச்சாரா வீட்டு வீட்டு உங்கள் வீட்டுக்கு ஏதாவது இடம் கட்டுறது, இடம் வாங்கியிருக்கிற வாழ்க்கையில் உங்கள் அப்பா?
இல்லைங்க சார், பூமி வேணால் வாங்கியிருக்கிறாரு.
அதான் நான் சொல்லிருக்கிறேன். இன்னும் என்ன சென்னையில் வந்து என்ன அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்க முடியுமா? ஊரில் இருக்கிற திருப்பூர்ல இருந்தா. இப்போ அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தார்?
சரிங்க சார்.
அப்பா இல்லைங்க சார், தவறிட்டார்.
அதுதான் நான் சொன்னேன், அப்போ ஸ்டார்டிங்கில் சொன்னேன், சிம்ம ராசிக்கு அப்பா அப்பா இறந்து போனாலுமே Success இருக்காதுன்னு. என்ன சொல்லுங்கள்?
சரிங்க சார்.
அப்போ என்னோட தங்க எங்கள் எனக்கு ஒரு தம்ப தம்பி மாதிரி இருக்குது, எங்கள் அம்மா தம்பி பையன், எங்கள் அம்மா அவனும் இதே நட்சத்திரம் தான். அவங்க அப்பா இற அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறமா அவன் சக்ஸஸே போயிடுச்சு. நான் தான் என்னோடய கார் முந்த நாள் என்ன என்னோட தான் இருந்துச்சு ஷிஃப்ட் டேடி எடுத்துகிட்டு போடான்னு சொன்னேன்.
சரி
அப்போது அவன் ரொம்ப கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு எங்கள் அம்மா சொன்னிச்சு, ரெண்டு பேர் இறந்து போகிறான்னு சொல்கிறாருடா பாடுறா ஒரு வாட்டி இருந்துச்சு.
சரி.
அப்போ தான் நான் கூப்பிட்டு என்னடான்னா ஐம்பது லட்சம் கடை பண்ணியிருக்கிறான், சரி வாடான்னா நான் எல்லாம் கொடுத்துட்டு வீடெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புனேன். அது மாதிரி சிம்ம ராசி நீங்கள் என்ன நட்சத்திரம் சொன்னீங்க? புப்பா நட்சத்திரம் தானே?
போகிறாங்க போகிறாங்க
பூரம்.
பூரா நட்சத்திரம்.
போகிறாங்க.
இப்போ சிம்ம ராசியில் பூரா நட்சத்திரம் இருந்தால் அப்பா இருக்கிற வரைக்கும் தான் இவங்க வாழ்க்கை. அப்பா போனதுக்கப்புறம் வீடு நான் வீடு கஷ்டத்தில் மாட்டிக்கும் எல்லா உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே. ஆனால் சிம்ம ராசி வந்து சுக்கிரனோட சூரியனோட ராசி.
சரிங்க.
சூரியனோட ராசியில் சுக்கிரன் நல்லா இருக்காது, சுக்கிரனோட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடாது. அதே மாதிரி மக்கா நட்சத்திரத்தில் பிறக்கலாம், ஆனால் ஹெல்த் கெட்டு போகும்.
ம் ம் ஓகே.
மக்கா நட்சத்திரத்தில் பிறந்தது இப்போ ஜெயலலிதா அம்மா மக்கா நட்சத்திரம் ஹெல்த் கெட்டு போயிடுச்சு.
ம் ம் ம்
அங்கே வந்து சூரியனோட நட்சத்திரத்தில் பிறக்கணும். இப்போ விராட் கோலி சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறார், அதே குத்திக்க உத்தர நட்சத்திரத்தில். அதே மாதிரி எபிடிஎஸ், அதே மாதிரி மகேந்திர சிங் தோனி சூரிய நட்சத்திரத்தில் பிறக்கணும்.
ம்
சிம்ம ராசிலி கேத்துவோட நட்சத்திரத்தில் பிறந்து ஹெல்த் கெட்டு போயிடும் மக்கா நட்சத்திரத்தில்.
ஓகே.
அதே மாதிரி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் அப்பா இறந்துக்கிறமா Success இருக்குது சார். இதுக்காக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் என்ன கல் போட்டால் ரொம்ப Success கொடுக்கணும்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கனக புஷராக போடுங்க சார், கன்ஃபார்ம் உங்களுக்கு Success வரும். கனக புஷராக நீங்கள் போடுங்க, உங்கள் வாழ்க்கை Success வரும். ஆலங்குடி குரு போயிட்டு வாங்க.
அழைப்புக்கு ரொம்ப நன்றி. இந்த வாரமும் நேயர்களுக்கு நிறைய பதில்கள், நிறைய தெளிவான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கீங்க குருஜி, ரொம்ப நன்றி.
இது வரைக்கும் என்ன ப்ரோக்ராம் பார்த்தவங்க என்னோட பிரம்மா பத்ரகாளி ஒம்பது நவர்களை சகல சம்பத்து ஐஸ்வர்யா கொடுத்து உங்களை நல்லா காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறேன். நல்லாதே இருங்க.
தவறாம ஸ்கிரீனில் தெரியக்கூடிய ராசிக்கல் நம்மளுடைய ஸ்வஸ்திக் ஜெம்ஸ்டோன் ராசிக்கற்கள் விற்பனை நிலையத்துக்கு உடனடியாக கால் பண்ணி உங்களுக்கு ஏற்ற ராசிக்கற்களை வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜீவிகா. நன்றி, வணக்கம்.